சாரி, இப்பயே சவுண்ட் டிஸ்டர்பாக இருக்கும். ஏன்னா டைம் இல்லாமல் நான் வீடியோ வாய்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபோன் ஸ்டோரேஜும் ஃபுல்லாகிடுதா, அதனால தான். என் பொண்ணோட எக்ஸ்ரே தான் ஓவர் பெயின்றதுனால எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்து வெயிட் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தேன். ஏன்னா உடனே நீங்கள் போகாதீங்க, ஏன்னா அவளை ரொம்ப வலி சமாளிக்க முடியல, அவளால் நடக்கக்கூட முடியல. அந்த வீல் சேரில் தான் வச்சு அவளை கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. இங்கேருந்தே என் பொண்ணு அழுதுகிட்டே தான் வந்தேன். ஏன்னா வண்டியில் கூட அவளால் உட்கார முடியல. எங்கள் ரோடும் சரியில்லையா, அதனால் ஆட்டோவோ இல்லை வேறு எதையுமே வைக்க முடியாது. ரொம்ப கண்ணாம்பின்னான வண்டி ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் அவளை என் வண்டியில் தான் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனேன். வந்து பார்த்தோன்னே வீடியோவில் பற்றி நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்கன்னு. இந்த பப்பீஸ் வந்து நேற்று நைட் வந்த பப்பீஸ். இந்த குழந்தைங்களாம் நேற்று நைட் வந்த குழந்தைங்களாம் சின்ன குட்டி பாப்பாங்க தான். இன்னும் அவங்களுக்கு ஆகாரம் வைக்கலை. நான் வீட்டுக்கு வந்து 10:30 தாண்டிடுச்சு. இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது சாப்பாடு வச்சுட்டு வந்துட்டேன். சாப்பாடு வச்சு ஏனத்தை தான் கழுவிட்டு இருக்கேன். இதான் சூழ்நிலை. என்னென்னா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. நேரமே பத்தலை. வீட்டில் யாரும் இல்லையா, நான் ஒருத்தி தானே எல்லா பக்கமும் அலையணும். ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும், இவங்களையும் பார்த்துக்கணும். வருமானம் ஈட்டுறது சுத்தமாக நின்று போகுது. அதனால ஹெல்ப் கேட்குறேன். இன்னும் மாடியில் நான் கழுவல, இன்னும் மாடியை கழுவல. நேற்று நைட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் படுத்தேன். ஆனால் இது மார்னிங்கில் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணல. இன்னும் வாமிட்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் ஹாஸ்பிட்டல் போகணும் வரணும்னு போகும்போது என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு வரதுக்கு நேரம் சரியாக போயிடுது. அப்புறம் ஃபைனான்சியலி ஸ்ட்ராங் இல்லைன்னு போகும்போது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால தான் நான் ஹெல்ப் கேட்குறதே வந்து அதனால தான். யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா ஃபைனான்சியலி கொஞ்சம் எனக்கு உதவியாக இருக்கும் இவங்களை பார்த்துக்கிறது.